பேச்சி பேச்சி, கண்ணை திறந்து பாருடி. என்னடி நீ அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே? ஏய், எனக்கு உன்னை விட்டா யாருடி இருக்கா? ஏதோ கோபத்துல நீயும் என்னைய பேசிட்ட, நானும் உன்னை பேசிட்டேன். அதனால இப்படி ஒரு முடிவு எடுப்பியா? உன்னைய பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. தெரிஞ்சிருந்தா எதுக்குடி என்னைய தனியா தவிக்க விட்டுட்டு போன?
பாத்தியடி ரெண்டு பேருக்கும் லவ்ஸ. புருஷன் பொண்டாட்டினா இப்படி இல்ல இருக்கணும். ஏன் புருஷனு தான் இருக்கானே பாரினுக்கு போய் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு பாவிச்சாண்டால.
என்னவோ உன் புருஷனை நீ திரும்பவா திரும்பவான்னு கூப்பிடுற மாதிரி இல்ல, ஓவரா பில்டப் பண்ற. நல்லா அனுப்புற பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு லாட்டிக்கிட்டு தானே நிக்கிறேன். வரவென்ன? நாம வேற அவசரப்பட்டு அக்காவை கிணத்துல குதிக்க வச்சுவிட்டோம். இவர் என்னன்னா இங்க ஓவரா பீல் பண்ணிக்கிட்டு நிக்கிறாரு. இப்ப எப்படி அக்காவை எழுப்புறது?
தெரியலடி. ஐயோ, இந்த பொம்பளை எப்படி இம்புட்டு நேரம் மூச்சு முக்கிக்கிட்டு கிடக்குதுன்னு தெரியலையே.
ஏங்க பேச்சு அக்கா வீட்டுக்காரர, இப்படியே இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஊர் அளவுல கூப்பிட்டு அக்காவுக்கு மூச்சு பேச்சு இருக்கான்னு பாருங்க. எனக்கு என்னவோ அக்கா உசுரோட தான் இருக்குதுன்னு தோணுது.
ஆமா, இல்லைன்னா நீங்களாவது இறங்கி அக்காவை தூக்கிட்டு வாங்க. அக்காவுக்கு ஒண்ணும் இல்ல, நல்லதா இருக்கு.
நீ சந்தோஷமா இருப்பேன்னு தானே உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். உன்னை நான் இந்த நிலைமையிலேயா பார்க்கணும்? பேச்சு பேச்சு பேச்சு, யாராவது வாங்கல. என் பொண்டாட்டி இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாளே.
ஏய், இந்த அக்கா சும்மா நடிக்குதுன்னு சொல்லிடலாமா? பயமா இருக்கிறீங்க ஒரு புலம்புறத பார்த்தா.
எனக்கு பாவமா தான் இருக்கு, என்ன பண்றது?
பேச்சு, உன்னை விட்டுட்டு நான் இருப்பேன்னு நினைச்சிட்டு தானே இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். இனிமே உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் என்னால இருக்க முடியாது பேச்சு. இந்த கிணத்துல விழுந்து நீ குதிச்சியோ, அதே கிணத்துல விழுந்து நானும் குதிச்சு என் உசுரையும் உன் கூடயே சேர்த்து நானும் உன் கூடயே வந்துடுறேன் பேச்சு.
ஐயோ, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதே. ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து போயிட்டாங்கடா, பழி நம்ம மேல இல்ல வந்து விழுந்துரும். ஏய் பாவி, பாவி கிணத்துல உள்ள ஒரு பிளான் நீ தானே கொடுத்த? எனக்கு தெரியாது. ஐயோ சாமி, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்ல.
என் பொண்டாட்டி போன பிறகு இனி இந்த உலகத்துல நான் தனியா வாழ்ந்து என்ன பண்ண போறேன்?
ஐயோ மாமா மாமா அப்படி சொல்லாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. உங்க பொண்டாட்டி இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்ததாலதான் நீங்க இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்குறீங்க. உங்க பிள்ளையோட வாழ்க்கையை யோசிச்சு பாத்தீங்களா?
இல்ல நெட்ட பண்ண, என்னைய விடு. நான் இனி உசுரோட இருக்க மாட்டேன். என் பொண்டாட்டி கூடயே நானும் போய் சாவுறேன்.
வசந்தி, என்னடி நடக்குது இங்க? மூச்சு என்னால தங்கட்ட முடியல. சீக்கிரம் எப்படியாவது என்னை மேல தூக்கிடுங்க. காரியத்தை கெடுத்துறாத, கம்முனு இரு. அக்கா சித்திராடி, எப்படியாவது பொத்திக்கிட்டு இரு. பொத்திக்கிட்டு இருக்கணுமா? ஏய், பொத்திக்கிட்டு இருந்தா நேரா போய் சேர வேண்டியதே.
என் பொண்டாட்டி குரல் எனக்கு கேக்குது.
எங்களுக்கு தான் கேக்குது, எங்களுக்கு தான் கேக்குது. கூட பழகுன எங்களாலேயே தாங்கிக்க முடியலையே. கட்டி வச்ச புருஷ நீ பாவ.
நெட்டவள்ளி, நவரு, என்னைய தடுக்காத. என்னைய யாராலையும் தடுக்க முடியாது. என் பொண்டாட்டி கூட நான் சாவுறது நிச்சயம்.
யோ யோ ஐயோ, இந்த ஆளு என்ன இவரு எம்புட்டு வேகமா பாஞ்சு வராரு. சாவரன்ற பேர்ல என்னைய அழுத்தி கொன்றாதயா.
இப்ப நீ தள்ள போறியா இல்ல உன்னையும் சேர்த்து பிடிச்சி தள்ளவா? நம்ம எல்லாரும் சேர்ந்து சாவலவா?
என்னடி இது கொடுமை, எல்லாரும் சேர்ந்து சாவலாமா? அடியாய், புடிச்சு நிப்பாட்டடி அவரை.
தள்ளு நெட்டவள்ளி, தள்ளு.
யோ யோ நில்லையா நில்லையா. ஐயோ தள்ளு தள்ளுன்னு என்னைய தள்ள பாக்குறாரு. உன் பொண்டாட்டி சாவலையா? உசுரோட தான் இருக்கியா? சும்மா செத்த மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்கியா கிணத்து உள்ளார. சும்மா நிப்பாட்டியா. பொண்டாட்டி மேல ரொம்ப பிரியம் இருக்குன்னு நாங்க நம்புறோம் நம்புறோம்.
அடி பாவிவளா, அந்த ஆளு கூட என்னைய சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் சேர முடியாத பண்ணிட்டிவளே.
என்ன சொன்ன நீ? இப்ப என்ன சொன்ன?
உன் பொண்டாட்டி சாவல, உசுரோட தான் இருக்கு. உனக்கும் அதுக்கும் சண்டை. நீ அதனால உன் பொண்டாட்டிய நேசிக்கிறியா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் நாங்க கிணத்துல உழுது செத்து போன மாதிரி நடின்னு சொன்னோம்.
அக்கா, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் ஏன் இன்னும் அங்கேயே மூச்சு பிடிச்சுக்கிட்டு கிடக்குற? போய் சேர்ந்துடாத, மேல வா. உன் புருஷன் உன்னைய பார்த்தா சமாதானம் ஆயிடுவாரு.
அப்ப செத்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்குறாள் அவ தண்ணிக்குள்ள.
நடிக்கலாம் இல்லையா? நடிக்கலாம் இல்ல, மூச்சை பிடிச்சி தம் கட்டிக்கிட்டு கிடக்கு உனக்காக.
ஏய் பேச்சி, என்னடி இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
ஏங்க, நீங்க இனி வீட்டு பக்கமே வராதீங்கன்னு சொன்னது என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அதாங்க இவ்வளோட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன். உங்களையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு என்னென்னவோ சொன்னாலுவே எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த கிணத்துல குதிச்சுட்டுங்க.
போட்டு கொடுத்துட்டியா? மொத்தமா போட்டு கொடுத்துட்டியா? சோலி முடிஞ்சுது. அம்பிடுத்தேன்.
என்ன பேச்சு, இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானே?
சரி மாம்சு மாம்சு, இங்க பாருப்பா, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம். எங்களுக்கு எந்த தண்டனை வேணா கொடு. ஆனா உன் பொண்டாட்டி பாவம், அவளை உன் கூட வீட்டுக்கு சேர்த்துக்க.
ஆமாய்யா, எங்களாலதான் அந்த பிள்ளை கிணத்துல குதிச்சது. இல்லைன்னா அது பாட்டுக்கு பேசாம இருந்திருக்கிறேன்னு தான் சொன்னுச்சு. உன்னைய திட்டுட்டோம்னு எவ்வளவு கவலைப்பட்டுச்சு தெரியுமா?
ப்ளீஸ் ப்ளீஸ், எங்களுக்காக உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழுப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஏந்து வரணுமா? சென தவளைகளா இருங்கடி, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடி. ஒண்ணும் தெரியாது அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவளை கெடுத்து குட்டிச்சவராக்கிறத நீங்க தான். முதல்ல உங்க சவகாசத்தை ஒழிச்சு கட்டணும். ஏய் என்ன என்ன எங்கே நிக்கிற? நல்லா எருமாட்டு கணக்கா கிணத்து தண்ணியிலே ஊறிக்கிட்டு கிடக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு வேட்டு. கொஞ்ச நேரத்துல நம்மள கதை விட்டு பார்த்துட்டாலும் இவ்வளவு இவ்வளவு ஒரு வழிபடாம விடக்கூடாது.
அக்கா, போ போ போ, நல்லா சிரிச்சுக்கிட்டே போ. வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு பாரு உன் புருஷன், போ.
இப்படி நினைத்ததை நடத்திய முடிப்பவள் நான் நான்.
எதுக்காக நீ இப்படி ஆட்டம் போடுற?
உன்னையும் உன் புருஷனையும் சேர்த்து வச்சுட்டல, அதுக்காக தான். என்ன நினைச்சா எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. நான் கூட என்னவோ ஏதோ ஏடா கூடமா ஆயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலக்கா.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலன்னு ரொம்ப கவலையா இருக்குல்ல உனக்கு? கவலைப்படாத. கிணத்துல குதிக்க ஐடியா கொடுக்குற. வீட்டு பக்கம் வாங்க ரெண்டு பேரும், விளக்கு மாத்த கொண்டு வெளுத்து எடுத்துறேன்.
அடி பாவி, புருஷன் கூட சேர்ற வரைக்கும் நீ தாண்டி எங்களை சேர்த்து வைக்கணும், நீ தாண்டி எங்களை சேர்த்து வைக்கணும்னு நல்ல நல்ல வழிய வழிய பேசிட்டு இப்ப சேர்ந்த பிறகு எப்படி எட்டி உதச்சு தள்ளி விடுது பத்தியா இது?
நெட்ட, உனக்கு நல்லா வேணும்டி, நல்லா வேணும். அக்கா வாக்கா நம்ம போலாம். என்ன உன்னையும் தூக்கி தண்ணியில போடணுமா? ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு எவ்வளவு என் வீட்டு பக்கம் வந்தீங்க நல்லா இருக்காது. பழிச்சு காட்டுறியா பழிச்சு? கலை, இப்படி ஒரு வார்த்தை நீ சொன்ன பிறகு இனியும் நான் உயிரோட இருக்கவே மாட்டேன். என்னதான் நடந்தாலும் நீ எனக்கு மட்டும்தானே. நான் உன்னை நம்பி இருந்தேன். ஆனா நீ இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நீ எப்போ அந்த கனிமொழியை லவ் பண்றேன்னு சொன்னியோ அப்பவே நான் சுக்குநூறா உடஞ்சி நான் நான் பூமாரி, பூமாரி. ஐயோ அம்மா. ஏய், ஸ்கூல் போயிட்டு வந்ததுல இருந்து நீ சாப்பிடவே இல்லையாமே, என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லம்மா, சும்மாதான். எனக்கு பசி இல்லை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஏன் உன்னோட முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு? இல்லம்மா, ஒன்றும் இல்லம்மா. இல்லடி, பின்னாடி கையில என்னத்தை மறைச்சு வச்சிருக்க? ஒன்றும் இல்லம்மா. என்ன ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லன்ற? ஆ காமிங்க, என்னது இது? என்னடி என்ன? நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்க, முழிக்கிற. நீ கையங்க காமி. அம்மா ஒண்ணும் இல்லம்மா, போமா, தயவு செஞ்சு ஒண்ணும் இல்ல போமா. ஏய் இப்ப காமிக்க போறியா இல்ல? என்னடி இது? என்ன இது கையில விஷ பாட்டில்? இது எப்படி உனக்கு கிடைச்சது? இதை வச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள இங்க தனியா என்ன பண்ற? ஒண்ணும் இல்லம்மா. வாயை திறக்க போறியா இல்லையா? இந்த மருந்து பாட்டில வச்சுக்கிட்டு என்னடி பண்ற? ஏய் சொல்லுடி. ஏண்டி ஊரை கொட்டி உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்க, நீ என்னன்னா இப்படி ஒரு காரியத்தை பண்ண பாக்குறியே? என்ன ஆச்சு பூமாரி உனக்கு? என்ன ஆச்சு? நீ ஏன் சொல்றியா இல்ல உன் அண்ணனை கூப்பிடட்டுமா? அம்மா இல்லம்மா, நீங்க ஏற்பாடு பண்ண கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல. விருப்பம் இல்லையா? நிச்சயம் பண்ணி எல்லா ஏற்பாடு முடிஞ்ச பிறகு இப்ப விருப்பம் இல்லைன்னு சொல்ற? ஏன் விருப்பம் இல்ல? என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு அப்பவே எனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல. சரி இப்ப சொன்னா எதுவும் பிரச்சனை வரும் தான் நான் அமைதியா இருந்தேன். ஆனா இனிமே என்னால சொல்லாம இருக்க முடியாது. அந்த மாப்பிள்ளைய பிடிக்கலையா இல்ல கல்யாணம் பிடிக்கலையா? எனக்கு ரெண்டுமே பிடிக்கல. எதனால எதனால உனக்கு பிடிக்கல? பெரிய கோடீஸ்வரன் வீட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு மாப்பிள்ளை, நல்ல அழகா நல்ல கலரா உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி இருக்காரு. உன்னைய அவங்களே படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க. இவ்ளோ இருந்தும் ஏன்டி உனக்கு பிடிக்கல? அம்மா அம்மா நான் சொல்லுவேன், ஆனா என்ன என்ன என்னடி பண்ண? என்ன பண்ண? ஆ சொல்லுடி. பூமாரி, நீ இந்த மாதிரி அமுக்குனியாட்ட இருக்கிறதுக்கு என்கிட்ட எப்படி வாங்குவன்னு தெரியாது. அம்மா நான் நம்ம அத்தை பையன். நம்ம அத்தை பையனா? யாரடி சொல்ற? யார சொல்ற? கலை பேச்சியத்தையோட பையன். ஆமா, அவனுக்கு என்ன? ஆ அவனுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? அம்மா நான் கலையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்ன வார்த்தை சொன்ன? உன்னை நான் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம்? ஏண்டி இதெல்லாம் உன் அப்பா தான் உனக்கு சொல்லி கொடுத்தானா? சொல்லுடி. ஊர்லயே இல்லாத கோடீஸ்வர மாப்பிளைய பார்த்து உனக்கு நிச்சயம் பண்ணி வச்சிருக்க. நீ போய் போய் அந்த பிச்சைக்காரி மாமனை லவ் பண்றேன்னு சொல்றியே. அம்மா இப்பதான் நம்ம ஒண்ணாயிட்டோம்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் கோவமாவே பேசுறீங்க? முன்னாடிதான் நம்ம எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம், அதனால உங்ககிட்ட எதையும் சொல்லல. ஆனா இப்போ நம்ம குடும்பம் ஒண்ணாயிடுச்சுல்ல. ஏய் ஏய் ஏய், குடும்பம் ஒன்னாயிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீ கேட்க தேவையில்ல. அப்படியே ஒன்னா ஆனாலும் நம்ம தகுதிக்கு அவங்க வீட்டுல நீ போய் குடும்பம் நடத்துறதா? அந்த வீட்டுக்கு போனா நீ சாணியா தான் அள்ளணும். பேச்சு அந்த வீட்டுல எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? C C C, அவன் மூஞ்சும் முகரையும் கருவாப்பைய கருவாப்பைய போய் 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 அவனையாடி உனக்கு பிடிச்சிருக்கே. உன்னைய என் பொண்ணுன்னு சொல்லவே அசிங்கமா இருக்குடி உன்னைய. ஐயோ நான் என்ன பண்றது இப்ப? இதுக்கே அந்த முகர கடைக்கு மருந்து குடிக்க போறியா நீ? அடி மருந்து நீ குடிக்க வேணாம், நானே உன் வாயில ஊத்துறேன். சாவு, செத்து போடி, செத்து போ. அம்மா அம்மா, இப்ப நான் வரலன்னா இந்த மருந்து தானே நீ குடிச்சிருப்ப, அப்புறம் என்ன அம்மா நம்மான்ட்டே. தாடி மருந்து நானே தாரேன், குடிச்சிட்டு சாவு. கொஞ்சம் நிப்பாட்டுறியா? என்ன எதுன்னு தெரியாம பேசாதம்மா. என்ன நான் தெரிஞ்சுக்கணும் சொல்லுடி, என்ன நான் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்? நான் அவனை லவ் பண்ணதே உனக்காக தான். அவங்களாம் உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க. நம்ம குடும்பத்தை எத்தனை பேர் முன்னாடி தலகுனிய வச்சிருக்காங்க.
அவங்களெல்லாம் பழி வாங்க வேணாமா? சொல்லுமா, சொல்லு. என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆமாமா, ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே நான் பேச்சியத்தனோட மகனுக்கிட்ட பழகுறது அவங்கள பழி வாங்கதான். அப்பா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் யாருமா? அந்த பேச்சி அத்தை. இப்போ நீங்க வேணா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருப்பீங்க, ஆனா என்னைக்கும் நான் அவங்கள பழி வாங்கணும்ன்றது என் மனசுல இருந்து போகாது.
பூமாரி, அம்மா உனைய ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன்டா, மன்னிச்சிடுடா பூமாரி. ஐயோ, என் பிள்ளை மனசு தெரியாம என் பிள்ளைக்கு மருந்து கொடுத்து கொல்ல பார்த்தனே பூமாரி. ஆனா அந்த வெளிநாட்டு மாப்பிள்ள நல்ல வசதியான இடமடி, அதை என்ன செய்யறது?
அம்மா, மாப்பிள்ளையெல்லாம் இருக்கட்டும், நீ பார்த்த மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்னடி உளர்ற? இப்பதான் உன் அத்தை மாமனை கட்டிக்கிட்டு பழி வாங்க போறேன்னு சொல்ற, நீ பார்த்த மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்ற, என்ன உண்மை சொல்லுடி.
ஆமாமா, அந்த கலை இருக்கான் பாரு, இவ்வளோ நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு பழகிட்டு இருந்தவ இப்ப திடீர்னு அந்த அனாதை கழுத கனிமொழி அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். எனக்கு கிடைக்காத அவன் நிம்மதியா இருக்கவே கூடாது. எனக்கு உதவி பண்ண உன்னை விட்டா வேற யாரும் இல்ல. அந்த குடும்பமெல்லாம் சேர்ந்து உன்னை மட்டும் அசிங்கப்படுத்தல, என்னையும் தான் நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. அவங்கள நம்ம பழி வாங்க வேணாமா?
நிச்சயம் அவங்கள பழி வாங்கியே ஆகணும் பூமாரி. ஆனா என்னால முடிஞ்ச வரை ஏதோ பிளான் எல்லாம் போட்டேன், ஆனா எதுவும் சரிப்பட்டு வரல. இப்போ நீ அவனை லவ் பண்றேன்னு சொல்ற பாரு, இது ஒண்ணு போதும்டி. அவங்க குடும்பத்தை உரு இல்லாம அழிக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். வா என் கூட, உன் அம்மா சொர்ணத்தோட ஒரிஜினல் முகத்தை இனிமே நீ பாப்படி.
போய் அந்த பணத்தை எடுத்துட்டு வா போ. எம்மா, கொடுத்த மாதிரி கொடுத்து திரும்ப கேக்குற எதுக்கு?
ஏய், என்னைக்கா இருந்தாலும் அந்த பணம் நம்ம கிட்ட இருக்கிறது ஆபத்துடி. நம்ம கிட்ட இருந்தா பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வரும். யாருக்கிட்ட கொடுத்தா பிரச்சனை வராதோ அங்க கொடுத்து வச்சிருக்கிறதா நமக்கு நல்லது.
யாருக்கிட்ட? அண்ணங்கிட்ட கொண்டு கொடுக்க போறியா? சொர்ணம் பணம் கொடுத்தானே அண்ணங்கிட்டயா கொடுக்க போற?
அடச்ச, சொர்ணம் கொடுத்தானே உன் அண்ணங்கிட்ட பணத்தை கொடுக்க போறேனா? அங்கெல்லாம் இல்லடி, எங்க விதை போட்டா சொரம் முளைக்குமோ அங்க போடணும். உன் புருஷன் இருக்காரா?
இருக்கான் இருக்கான்.
மாப்பிள மாப்பிள,
இப்ப எதுக்கு அந்த ஆளை நீ கூப்பிடுற?
சும்மா இரு. உன்னை என்ன சொன்னா? பணத்தை போய் எடுத்துருவான்னு சொன்னா இல்லையா? போ.
அம்மா, பணத்தை தூக்கி என் புருஷன்கிட்ட கொடுக்க போறியா?
ஆமா, உன் புருஷன்கிட்ட தான் கொடுக்க போறேன்.
என்னம்மா உளர்ற?
போடி, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். போ.
என்னடா இந்த கிழவி இந்த பணம் முழுக்க உனக்கு தானே சொல்லி என்கிட்ட கொடுத்துச்சு, இப்ப அவன்கிட்ட தூக்கி கொடுக்குதே.
மாப்பு.
ஆ, என்ன சொல்லுங்க.
மாப்பிள, அது ஒன்றும் இல்லை மாப்பிள. அன்னைக்கு உங்க அக்கா சொர்ணம் என் மருமைய பேச்சுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யறதுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா, கொடுத்தாங்க.
அந்த பணத்தை நான் வாங்கி அப்படியே என் மவ தங்கக்கிட்ட தான் கொடுத்தேன்.
எதுக்கு? அது உங்களுக்கு சேர வேண்டிய பணமாச்சே.
என்ன மாப்பிள நீங்க மருமையிட்ட கொடுத்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? என் பொண்ணு பாவம் ஒத்த பிள்ளைய வச்சிருக்கா, அவளுக்குன்னு யார் இருக்கா செய்யறதுக்கு? இப்படி ஏதாவது நான் கண்ணுக்காத மறைச்சு செஞ்சாதான் உண்டு. மாப்பிள, அந்த பணத்தை நீங்களே எடுத்துக்கோங்க மாப்பிள.
நான் எடுத்துக்கணுமா? எதுக்கு? வேணாம் வேணாம் வேணாம், பெரிய பிரச்சனையாகும். என் அக்கா கொடுத்தது உங்க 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 மருமவளுக்கு, உங்க வீட்டு பணம் எனக்கு வேணாம்.
என்ன மாப்பிள நீங்க என் வீடு உன் வீடுன்னு பிரிச்சு பேசுறீங்க. என்னைக்கா இருந்தாலும் அது என் பொண்ணுக்கு சேர வேண்டியது தானே. என் பொண்ணு பேர்ல இருக்கிறதெல்லாம் யார் ஆண்டு அனுபவிக்க போறா? எல்லா சொத்துக்கும் நீங்க தான் அதிபதி, நீங்க தான் ராசா. கொடுக்கறத வாங்கிக்கோங்க மாப்பிள்ள. என் பொண்ணு பாவம், அவளை கண்கலங்காம பாத்துக்கங்க. அவளுக்கு என்ன ஒரு கஷ்டம்னாலும் என்னால தாங்க முடியாது. இந்த அந்த 5 லட்சம் பணத்தை வச்சு நல்ல நல்ல பெரிய பெரிய தங்க சங்கிலியை வாங்கி எடுத்து கழுத்துக்கு போட்டுக்கோங்க. இனிமே வயசு கல்யாணத்துக்கு தான் என் மாவன் எதுவும் நகை நட்டு செய்வான். அதுக்கு இடையில உங்களுக்கு கொடுத்து உதவ யார் இருக்கா சொல்லுங்க. எதுவும் கஷ்டம் நஷ்டம்னா அந்த பணம் தேவைப்படும், வச்சுக்கோங்க மாப்பிள்ள.
நீங்க சொல்றதுதான் சரிதான். ஆனா உங்க மயன் அவருக்கு தெரிஞ்சா?
என் மயனுக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன். நீங்களாம் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு நல்லது கெட்டதே நான் இருக்கையிலே பாத்துக்கிட்டாதான் உண்டு. யாரையும் நம்பி என் பிள்ளைய நான் அம்போன்னு விட்டுட்டு செத்துற முடியாது இல்லையா? நான் செத்துட்டா என் பிள்ளைக்கு யார் இருக்கா? நீங்க தான் எல்லாமே. உங்க கையை காலா நினைச்சு கேட்கறேன். என் பிள்ளைய நல்லா பாத்துக்குங்க மாப்பிள்ளை. உங்களுக்கு நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
அத்தை, அத்தை அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம். தங்கம் சும்மா ஏதோ வயடாகுளமா வாய் விட்டு பேசுவா அப்படிதான். மற்றபடி நல்ல பிள்ளைதான். நீங்க சொன்ன மாதிரி பணம் நானே எடுத்துக்கிறேன். மச்சானுக்கு தெரியாம மட்டும் பாத்துக்கோங்க.
ஒரு முக்கியமான செய்தி. என் மவன் இந்தா அவன் பொண்டாட்டி பொருளை ஒரு 3 காணி நிலம் வாங்கினான். இப்போ கொஞ்சம் கடன் பிரச்சனையா இருக்குன்னு அந்த இடத்த விற்கலாம்னு இருக்கேன். இந்த 5 லட்சத்தை வேணா நீங்க கொடுத்து அந்த இடத்த உங்க பேர்ல மாத்திக்கங்க.
அது எப்படி கடன் பிரச்சனைன்னு சொல்றீங்க? பணத்தை கொடுத்து இடத்த வாங்கினா என்ன நினைப்பாங்க நாலு பேரு?
நீங்களா வாங்க வேண்டாம். பணத்தை வேற யாருக்கிட்டையாவது கொடுத்து இடத்த நீங்க வாங்கிக்கோங்க. கேட்டா நான் ஒரு ஆளுகிட்ட சொல்லி வச்சிருந்தேன் இடம் வேணும்னு, அவங்க அப்பதான் சொன்னாங்கன்னு ஏதாவது மழுப்பிக்கலாம். சும்மா 5 லட்சத்தை எடுத்து கொடுத்தா என் மருமவ ஊதாரித்தனமா செலவு பண்ணிடுவா. அந்த இடத்த நீங்க வாங்கிக்கோங்க, நல்ல ராசியான இடம்.
சரிங்க அத்தை, சரி. நீங்க அப்ப என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்லுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி மருமவனே, ரொம்ப நன்றி. என் பிள்ளை வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. பணம் உங்க பொண்டாட்டிக்கிட்ட தான் இருக்கு, வாங்கிக்கோங்க. என்ன நான் வாரேன்.
இத்த இங்கேயே ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போனா என்ன, எதுக்கு போறீங்க?
ஏதோ உங்க நல்ல மனசுக்கு சொல்றீங்க, இருந்தாலும் மவ வீட்டுல உட்காந்து சாப்பிட்டா மரியாதை இருக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, இங்கேயே இருங்க. ஏதோ அவசரம்னா அங்க போய்க்கலாம்.
ஏதோ நீங்க ரொம்ப கெஞ்சி கேட்கறதெல்லாம் இருக்கிறேன், மற்றபடியெல்லாம் வேற எதுக்கும் இல்லை. ஆ அப்பா வரமா என் மருமவ அவ ஆத்தா வீட்டுக்கு போய் இருந்தா இல்லையா, அதனால வேலையெல்லாம் நானே இழுத்து போட்டு செஞ்சேன்.
என்ன அத்தை, என்னாச்சு?
குறுக்கெலும்பு ஒரே வலி. அவனுக்கு என்னைய பத்தி என்ன கவலை இருக்கு? ஏதோ மருமைய நீங்க இருக்கீங்க, உங்க வீட்டுல தங்க வச்சு ஆட்டெலும்பு சூப்போ இல்ல நல்ல எலும்போ வாங்கி இந்த மாமியா உடம்ப தேத்தாமல போயிடுவீங்க.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. மத்தியானத்துக்கு அப்ப ஆட்டு எலும்பு சூப்போ நல்ல எலும்பு குழம்பு வைக்க சொல்லிடுறேன் உங்க மாவள. இப்ப சந்தோஷம் தானே?
ஆட்டியா சக்கா ஆட்டியா சக்கா, மருமைனா இப்படித்தான் இருக்கணும். உங்களை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.